ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைக்காயை வச்சு சைவ மீன் வறுவல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது என்ன சைவ மீன் வறுவல், நாங்கள் அதுக்கு மீனே எடுத்து வறுத்து சாப்பிட்ருவோமே அப்படின்றது நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். பட் ஆனால் நம்ம யூஸ்வலாக செய்கிற வாழைக்காய் வறுவலுக்கும் இதுக்கும் டேஸ்ட் வந்து வாழைக்காய் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் தோணுச்சு அப்படின்னா இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்காக நம்ம தனிப்பட்ட முறையில் எதுவும் மெனக்கிட தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருட்களையே வச்சு நம்ம அழகாக பண்ணிடலாம். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வாழைக்காவை நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் இப்படி நீல வாக்கில் கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த மீன் துண்டு ஷேப்புக்கே இருக்கும். தோலெல்லாம் சீவிட்டு நல்லா நீல நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் இது மாதிரி நீல நீளமாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாழைக்காயோட தோலை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கருக்காமல் இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ அந்த நடுவில் மீனுக்கு நடுவில் ஒரு ஹோல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை நம்ம இப்போ போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து லுக் வைஸ் வந்து பார்க்குறதுக்கு மீன் வறுவல் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போது கத்தி, வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன கத்தி எடுத்துக்கிட்டு வாழைக்காவோட அந்த நம்ம பட்டையாக இருக்கும், அதோட இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் குறுகலாக இருக்கும். குறுகலாக இருக்கிற பக்கம் இதே மாதிரி சின்னதாக ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. அழகாக நீங்கள் ஹோல் போட்டு ரவுண்டாக எடுத்துக்கும் போது அதை வறுத்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து மீன் ஷேப் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம எல்லாத்தையுமே வந்து அந்த மீனில் இருக்கிற அந்த ஹோல்ஸ் மாதிரியே வந்து போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் சின்ன துண்டுக்கெலாம் போட முடியாது, பட் பெரிய துண்டுகளுக்கெலாம் நம்ம வந்து இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாமே இப்போ பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலா போட்டுக்கலாம். மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு என்ன டேஸ்ட்டோ போட்டுக்கோங்க. உப்பு போட்டிருக்கேன், மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். தென் வந்து கடலை மாவு போடுறேன். கடலை மாவு ஏன்னா அது பாண்டிங்க்காக, மசாலா ஒட்டுறதுக்காக, தயிரும் அது அதே விஷயத்துக்காக தான், பாண்ட் ஆகும் நல்லா, அதுக்காக போட்டுக்கிட்டேன். தென் வந்து ஃபைனலாக சோம்புத்தூள் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணிக்கிறேன். நல்லா பரட்டி எடுத்துகிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அப்படி ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக கூட எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணிடலாம். இதில் நம்ம தயிரும் அந்த கடலை மாவும் சேர்த்துருக்கிறதுனால மசாலா வந்து உதிராமல் இருக்கும். இப்போ நான் ஒரு பேனில் ஆயிலை ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். ஹீட் ஆகிடுச்சி. இப்போ நான் போடுறேன். மசாலா வந்து நான் ஆல்ரெடி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். நல்லா அதில் ஏறிக்கும். டீப் ஃப்ரை பண்ணுறதுக்காக எண்ணெயில் போட்டு எடுக்கிறேன். இப்போது பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு சின்ன கரண்டி வச்சு நீங்கள் பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இது நல்லா மேலே மிதந்து வந்துடும். மேலே வந்து மிதந்து வந்த உடனேவே நீங்கள் அதை வந்து எடுத்துடணும். ஏன்னா இது மீன் வறுவல் மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு மிதந்து வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பி ஆகிடும்.
யார் யாருக்கெல்லாம் கிறிஸ்பியாக தேவைப்படுது, சிப்ஸ் மாதிரி தேவைப்படுதுன்னா நீங்கள் அது விடலாம். பட் ஆனால் இது வந்து நம்ம மீன் கான்செப்ட் அப்படிங்கிறதுனால சாஃப்டாக தான் நமக்கு தேவைப்படும். தென் வந்து சாதத்துக்கு நம்ம தொட்டும் சாப்பிட போகிறோம். அதனால் ஒன்ஸ் அது வெந்து மேலே வரும், அப்போ உடனே நீங்கள் எடுத்துடுறது தான் கரெக்டான பதமாக இருக்கும். இல்லை மொருவலாக ஸ்நாக்ஸ் மாதிரி வேணும்னா நீங்கள் அதே இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 10 மினிட்ஸ் தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிப்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் துண்டு எல்லாமே நான் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். ஆமாம், இதில் கடலை மாவும் தயிரும் சேர்த்துருக்கிறதுனால இதில் இருக்கிற மசாலா வந்து உதிராமல் இருக்குது பாருங்கள். நீங்கள் மீன் வறுக்கும் போதும் இதே ஃபார்முலாவை நீங்கள் அப்ளை பண்ணி வறுத்தீங்க அப்படின்னா மசாலா வந்து உதிராமல் இருக்கும். இப்போ நான் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நமக்கு தேவையான சைவ மீன் வறுவல் ரெடி. இதை நீங்கள் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்க, சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். வெளியில் முறுமுறுனும் உள்ளுக்குள்ளார சாஃப்டாகவும் இருக்குது. இதை கண்டிப்பாக பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.